ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன நாள் அப்படிங்கிறது உங்களுக்கே நல்லா தெரியும். திருக்கார்த்திகை அண்ணாமலையார் தீபம் இன்றைக்கி எல்லாத்தோட வீட்லேயும் நம்ம வைக்க போகிறோம். அண்ணாமலையாரோட கோவிலையும் இன்றைக்கி வைப்பாங்க. இந்த நாளில் என்ன ஒரு சிறப்புன்னா, இன்றைக்கி மட்டும் பிரபஞ்சமே நம்ம சொல்ல போகிற அந்த மந்திர வார்த்தையை சொல்லிகிட்டு இருக்குமா. சித்தர்களும் தேவர்களும் ஓயாமல் இடைவிடாத இந்த வார்த்தைகளை சொல்லுவாங்களாம். ஏன்னா அத்தனை ஒரு மகிமை பொருந்திய நாளாக இன்றைய நாள், இன்றைய சேர்க்கை வந்து நமக்கு அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற சில விஷயங்களை சித்தர்கள் குறிப்பில் கொடுத்துருக்காங்க. யார் ஒருத்தங்க இந்த வார்த்தையை இன்றைக்கி சொல்லி எந்த விஷயத்தை கேட்டாலும் மிகப்பெரிய ஒரு அற்புதம், உங்கள் கண்ணு முன்னாடி நம்பவே முடியாத ஒரு அதிசயத்தை பண்ணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அதனால் இன்றைக்கி நான் சொல்ல போகிற இந்த மந்திர வார்த்தையை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சித்தர்களே கூறும் தேவர்களும் கூறும் மந்திர வார்த்தையாக இதை பார்க்கப்படுது. அதற்கு முன்னாடி இது நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. பஞ்சமிக்கு இன்னொரு 5 நாட்கள் தான் டைம் இருக்குது. 9ஆம் தேதி பஞ்சமி வருது. 8ஆம் தேதியோடு நீங்கள் பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. இன்னொரு 5 நாட்கள் தான் டைம் இருக்குது. நம்ம வீடியோ தொடர்ந்து இந்த 5 இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியுங்க, பஞ்சமி நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு எப்படி பெயர்கள் கொடுக்கணும், இதுக்கு என்ன ப்ரொசீஜர், இதெல்லாம் தொடர்ந்து 5 இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும். சப்போஸ் நீங்கள் இந்த வீடியோவுக்கு புதுசு, எனக்கு இதை பற்றிலாம் தெரியாது, ஆனால் நானும் பெயர்கள் கொடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படிலாம் நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத நீங்கள் டைப் பண்ணி அனுப்பிவிட்டாலே போதுங்க. இதை பற்றிய தெளிவான இன்ஃபர்மேஷன் அங்கே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போது கண்டிப்பாக ஊர் பெயர் போட்டு அனுப்பணும். இதுதான் ப்ரொசீஜர். ஒரு சகோதரி அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் கூட சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு நான் சொன்னேன் இல்லைங்களா, சித்தர்கள் சொல்லும் அந்த மந்திர வார்த்தை என்ன அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்த்துடலாம்.
தவமணி அம்மா பேசுகிறேன், திண்டுக்கல் மாவட்டத்துலேருந்து. ஒவ்வொரு பஞ்சமிக்கும் நான் நவமூலிகை யாகத்துக்கு பேர் கொடுத்துட்டு பணம் கட்டிட்டு வரேன். ஃபஸ்ட்டு வந்து பூமிக்காக கட்டினப்பா, அது சக்ஸஸ் ஆச்சு, பரவாயில்ல. உடனே அடுத்த பஞ்சமி வர்றதுக்குள்ளேயே உடனே சேல்ஸ் ஆயிடுச்சு. ரெண்டாவது எங்கள் பையனுக்கு அடிக்கடி சளி பிடிக்குதுன்னு நவமூலிகை யாகத்துக்கு பணம் கட்டி அவன் பேரெல்லாம் சொல்லியிருந்தேன், பி வினோத்துன்னு. இப்போ சளியை பிடிக்கிறது இல்லை. இல்லைன்னா அடிக்கடி சளி பிடிச்சிக்கிட்டே இருக்கும்ப்பா. தொட்டால் சளி பிடிச்சிக்கும். மாதத்துக்கு 15 நாள் 20 நாள் சளியிலே தான் இருப்பான். இப்போ இல்லை. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரருக்கு கொஞ்சம் தோல் வலி, உடம்பு வலின்னு நிறைய இருந்தது. நடக்கும்போது தடுமாற்றம் எல்லாம் இருந்தது. அவருக்காக 2 பஞ்சமிக்கு பணம் கட்டினேன். ஃபஸ்ட்டு முதல் தர கட்டும்போதே 75% க்யூர் ஆகிட்டாரு. இப்போ ரெண்டாவது பஞ்சமிக்கு கட்டும்போது, அது அடுத்த பஞ்சமி கட்டும்போது 95% பரவாயில்ல. இப்போல்லாம் நல்லா நடக்கிறாரு, நல்லா போகிறாரு. கொஞ்சம் எங்களுக்கும் பயம் இல்லை, வண்டி ஓட்டுறாரு. போன பஞ்சமிக்கு எனக்கு கட்டலான்ட்டு இருந்தேன். ஆனால் நான் ஒரு குக்கிராமத்தில் போய் மாட்டிக்கிட்டதுனால யாருக்கிட்டேயுமே ஜிபே இல்லைங்கிறாங்க அவங்க கேட்ட போதெல்லாம். அதனால நாளைக்கு கட்டலான் இருக்கேன்ப்பா எனக்காக. நவமூலிகை யாகத்தினால பரவாயில்ல. எங்கள் வீட்டில எல்லாம் அம்மா அருளால், வராகி தாயோட அருளாலையும் உங்கள் சித்தரையானாலையும் எங்களுக்கு பல நன்மைகள் நடந்திருக்குது.
நன்றிம்மா, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாரும் சொல்கிற ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? எப்போ மெசேஜ் பண்ணாலும் அக்கா இப்போ தான் கொஞ்சம் தைரியமாக இருக்கும், ஏதாவது ப்ராப்ளமாக நவமூலிகை கொடுத்தா சரியாயிரும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டே கிடச்சிருக்குக்கா அப்படின்னு சொல்லும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாத்துக்குமே காரணம் என்னென்னா, நீங்கள் வராகி அன்னை மேலே வச்ச நம்பிக்கை மட்டும்தான். நீங்கள் அவங்க மேலே அவங்கள நம்பி ரொம்ப ஸ்ட்ராங்காக நீங்கள் நம்புறீங்க. கண்டிப்பாக வராகி அன்னை சரி பண்ணுவாங்க, வராகமூர்த்தி சித்தரையா நிச்சயம் கைவிட மாட்டார் அப்படின்னு நீங்கள் நம்புறீங்க. அதற்கு கிடைச்ச வெற்றி தான் இது எல்லாமே. வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா, அது போதும். இன்னைக்கு அண்ணாமலையார் தீபம், திருக்கார்த்திகை அண்ணாமலையார் தீபம். இன்றைய நாள் வந்துட்டு எவ்வளவு சிறப்பு அப்படிங்கிறது நான் தனியாலாம் சொல்லவே வேண்டியதில்லை. அவ்வளோ ஒரு மகிமை பொருந்திய நாள். அந்த அண்ணாமலையார் தீபத்தை நம்ம நேரில் பார்க்குறதுக்கு நம்ம கொடுத்து வைக்கிறதோ இல்லையோ, டிவியில் பார்க்கும்போதே அத்தனை ஒரு பரவசமாக நமக்கு இருக்கும். எவ்வளோ மக்கள் எங்கேருந்து தான் இப்படி வந்து குமிறாங்களோ. 40 லட்சம் பேருங்கிறது சாதாரண விஷயங்களா? எத்தனை பேர் எங்கேருந்தெல்லாம் வராங்க, அத்தனை கூட்டத்தில் குழந்தைங்களை தூக்கிட்டு என்ன நம்பிக்கையில் வராங்க அப்படிங்கிறதே நமக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்கு இல்லையா? காரணம் என்னென்னா, அந்த ஆண்டவன் இருக்கான், அவரை பார்த்தா போதுன்ட்டு வராங்க. பார்த்தாலே 1000 புண்ணியம், பார்த்தாலே எல்லாம் நடக்குதுங்கிற ஒரு நம்பிக்கையில் வந்துட்டு இருக்காங்க. அந்த நம்பிக்கை எல்லாருக்கும் போய் சேரட்டும். இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா சித்தர்களாகட்டும் தேவர்களாகட்டும் அவங்களே இன்றைய நாள் முழுக்க நமசிவாய நாமத்தை விடாமல் சொல்லிகிட்டே இருப்பாங்களாம். இன்றைய நாளில் நீங்கள் என்ன நினச்சாலும் அப்படியே மனசார கேட்கும் போது அப்படியே நடக்கும் அப்படிங்கிற சில விஷயங்களும் வந்து இருக்குது. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது போல் பதிவெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இந்த பதிவு பிடிச்சிருந்தாலும் ஒரு லைக் கொடுத்துட்டு மறக்காமல் ஹைப் பண்ண மறக்காதீங்க, சரிங்களா? இப்போது இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற ஒரு விஷயம் வந்துட்டு என்னென்னா, சித்தர்களும் தேவர்களும் பயன்படுத்தும் அந்த மந்திர வார்த்தை என்ன? இதை வந்துட்டு நாள் முழுக்க சொல்லிகிட்டே இருக்குமா. பிரபஞ்சம் சொல்லுமா, வாயிலா ஜீவன்கள் சொல்லுவாங்களாம், சித்தர்கள் சொல்லுவாங்க, தேவர்களும் சொல்லுவாங்க. இன்னைக்கு அந்த அண்ணாமலையார் தீபத்தை பார்க்கறதுக்கு முன்னாடியிலிருந்தே அதை சொல்ல ஆரம்பிச்சிருவாங்களாம். அத்தனை ஒரு மகிமை பொருந்திய அந்த வார்த்தை. அதனால என்ன வேலை இருந்தாலும் சரி, என்ன பண்ணிட்டு இருந்தாலும் சரி, மனசார இந்த வார்த்தையை எந்த இடத்துல இருந்து வேணாலும் நீங்கள் சொல்லுங்க. இன்னைக்கு நாள் முழுக்க சொல்லுங்க. மறக்காம அண்ணாமலையார் தீபம் உங்க வீட்டில் வைக்கும் போது கண்டிப்பாக சொல்லுங்க. ஏதாவது ஒரு விஷயத்த மனசுல நினச்சிக்கோங்க. அண்ணாமலையாரே, இன்னைக்கு நாங்கள் கேட்கறது கண்டிப்பாக நீங்கள் நடத்தி கொடுப்பீங்க, அத்தனை ஒரு சந்தோஷமான ஒரு நாளில் நீங்கள் எங்களுக்கு நிச்சயம் செய்வீங்கன்ற நம்பிக்கையோடு கேட்குறேன்னு சொல்லிட்டு அரோகரா அரோகரான்ற வார்த்தையை முதல்ல சொல்லுங்கள். சொல்லிட்டு நான் சொல்லிக் கொடுக்குற இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லுங்கள். ஓம் ப்ரீங் சிவ சிவ, இது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு மகத்துவம் பொருந்திய ஒரு மந்திரம்னு சொல்லலாம். இந்த மந்திரத்தை சித்தர்களும் தேவர்களும் பல விஷயங்களுக்கு பயன்படுத்தி வெற்றிகளை பார்த்துருக்காங்க. அவ்வளோ ஒரு மகிமை பொருந்தியது. இந்த நாமத்தை நம்ம சொல்லும் போது சிவபெருமான் எங்கிருந்தாலும் அவரோட உதவி கைகளை நமக்கு கையை நீட்டுவார். நான் இருக்கேன், நீ கவலைப்படாத அப்படின்னு அவர் கையை நமக்கு கொடுப்பாங்க. இந்த கை என்னது? உங்கள் நம்பிக்கை தான். நீங்கள் எவ்வளோ நம்பிக்கையோடு கூப்பிட்றீங்களோ அவ்வளோ நம்பிக்கையோடு அவர் கை உங்ககிட்ட வரும். அதனால் இந்த மந்திரத்தை எப்போவுமே வந்து சொல்லிகிட்டே இருங்க. ஓம் ரீங் சிவ சிவ. இன்னைக்கு நாள் முழுக்க சொல்லுங்கள். எப்படியாவது நடக்கணும், நடந்துரும் அப்படின்னு நினச்சி சொல்லிகிட்டே இருங்க. அந்த மந்திரம் உங்களுக்கு மந்திரம் போட்ட மாதிரியே பளிச்சு காமிக்கும். சரிங்களா? இந்த மந்திரத்தை சொல்ல போகிறோமே, ஏதாவது ரூல்ஸ் இருக்கா அப்படின்னா ஆமாங்க, ரூல்ஸ் இருக்குது. ஸோ பீரியட்ஸ் டைம் இல்லாமல் நான்வெஜ் சாப்பிடாம இந்த மந்திரத்தை சொல்லணும். அதுதான் ரூல், வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்கனாலும் சரி, போக முடியாதவங்களா இருந்தாலும் சரி, இன்றைக்கி இந்த மந்திரத்தை வீடியோவில் பார்த்துட்டீங்க அப்படின்னா பார்த்த நிமிஷத்துலேருந்து சொல்ல ஆரம்பிங்க. டைமிங் கிடையாது, இவ்வளோ தடவை தான் சொல்லணுங்கிறது கிடையாது. சொல்லிகிட்டே இருங்க, அது போதும். ஆட்டோமேட்டிக்காக வந்து எல்லாமே நடக்கும். இந்த மந்திர வார்த்தையை இன்றைக்கி மட்டும்தான் பயன்படுத்தணுமா, மற்ற நாளில் பயன்படுத்தக்கூடாதானா? எப்போ வேணாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். சித்தர்கள் பயன்படுத்திய மந்திர வார்த்தை நமக்கு அது மந்திரம் போல தான் வேலை செய்யும். அதனால் ஆபத்து காலத்துலேயாகட்டும், ஒரு இக்கட்டான சூழ்நிலையாகட்டும், மனசார அண்ணாமலையாரை நினச்சிட்டு நீங்கள் இந்த வார்த்தையை எந்த இடத்துல நீங்கள் பயன்படுத்தினாலும் இருந்த இடத்துல உங்களுக்கு ஒரு வித்தியாசம் அப்படிங்கிறத உடனே காமிக்கக்கூடிய சக்தி கொண்டது. சரிங்களா? அதனால் இந்த வார்த்தையெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் நேற்று வீடியோலேயே சொல்லியிருந்தேங்க, வீடியோ வந்துட்டு இந்த ஆட்டோ டப்பிங் மூலமாக சில நேரத்தில் வந்து வீடியோ வந்து இங்கிலீஷில் வருது. அது வந்து தமிழில் போடுறோம், தமிழில் தான் வருது. சில டைம் வந்து இங்கிலீஷில் மாறுது. இது எல்லாருக்கும் அப்படி வருதில்ல, ஒரு சிலருக்கு அப்படி வருது, சில நேரங்களில் மட்டும்தான் வருது, எல்லா நேரமும் அப்படி வர்றது கிடையாது. அப்படி வரும்போது நான் சொன்ன அந்த சின்ன விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அந்த வீடியோலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட்டிங் பட்டன் இருக்கும். நான் வேணால் உங்களுக்கு அந்த அந்த இமேஜ் காமிக்கிறேன், எப்படி அது பண்ணணுங்கிறது காமிக்கிறேன். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். சரிங்களா? இது சில நேரம் தான் அப்படி மாறுது, எல்லா நேரமும் அப்படி மாறுறதில்ல. அப்படி மாறும்போது நான் சொன்ன விஷயத்தை அப்படியே பண்ணிட்டீங்கன்னா திருப்பி அது தமிழ்லேயே உங்களுக்கு வந்துடும். அதே வீடியோவை நீங்கள் தமிழ்லேயே கேட்கலாம். சரிங்களா? இது மட்டும் ஜஸ்ட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் பாருங்கள், இது அந்த வீடியோ வந்து உங்களுக்கு இங்கிலீஷில் வருது அப்படின்னாலே அந்த வீடியோவில் செட்டிங் பட்டன் இருக்கும். அந்த செட்டிங் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் வரும். குவாலிட்டி, பிளேபேக் ஸ்பீடு, கேப்ஷன்ஸு, அதுக்கு கீழே அந்த ஆடியோ ட்ராக் அப்படின்ட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு நேராக பாருங்கள் இங்கிலீஷ் யூஎஸ்ன்னு இருக்குது. ஏன் அப்படி வருதுன்னா அந்த வீடியோ இங்கிலீஷில் ப்ளே ஆகிட்டுருக்கு. இங்கிலீஷில் வரும்போது உங்களுக்கு இங்கிலீஷ் யூஎஸ்ன்னு தான் அதில் காமிக்கும். நம்ம என்ன பண்ணணும்னா அந்த இங்கிலீஷ் யூஎஸ் அந்த ஆடியோ ட்ராக் அப்படியே நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அதில் அப்படியே உங்களுக்கு சேஞ்சஸ் வரும். அதில் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு பிக்சரில் காமிச்சிருக்கேன், இப்படி வரும். இங்கிலீஷ் யூஎஸ் கீழே மேலே தமிழ் இருக்குது. இப்போ நமக்கு என்ன லாங்குவேஜ் வேணும்? tamil வேணும். அப்போ tamil ஒரிஜினல் அப்படிங்கிறத நம்ம கிளிக் பண்ணிட்டோம்னா அந்த வீடியோ அப்படியே உங்களுக்கு தமிழில் மாறிடும். இவ்வளோ தான், வேறு ஒன்றுமே கிடையாது. வீடியோ இங்கிலீஷில் வரணும்னா உடனே செட்டிங்ஸில் போய் இதை நீங்கள் சேஞ்ச் பண்ணிடுங்க.
இது சில நேரம் அப்படி ஆகுதுங்க. இது யூடியூபாக கொடுக்குற ஒரு விஷயம். எதுக்காகனா tamil தெரியாதவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்களுக்கும் போய் இந்த வீடியோலாம் சேரணும் அப்படிங்கறக்காக ஒரு செட்டிங் வந்து அவங்க பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அதனால தான் இந்த விஷயம் இருக்குது. இன்றைக்கி வீடியோ பாருங்கள், எந்த மாதிரி லாங்குவேஜில் வருது அப்படிங்கிறது எனக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ஈஸியாக இருக்கா என்னன்னு சொல்லுங்கள். இல்லை தெரியலனாலும் சொல்லுங்கள், நம்ம ஏதோ ஒன்று பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் ப்ராப்ளம் இல்லாமல் நம்ம பண்ணிக்கலாம். சரிங்களா? I think நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, பயனுள்ள வகையில் இருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.